கடந்த 50 ஆண்டு காலமாக திமுகவும் அதிமுகவும் மாறி மாறி ஆட்சி அமைத்து தமிழகத்தை இருண்ட மாநிலமாக மாற்றிவிட்டதாக gk vasan குற்றம் சாட்டியுள்ளார். மதுரை மாவட்டம் பீக்குளத்தில் தேமுதிக வேட்பாளர் முசுஃபூர் ரஹ்மானை ஆதரித்து தமாகா கட்சி தலைவர் gk vasan தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், இந்தியாவிலுள்ள பல்வேறு மாநிலங்களுடன் ஒப்பிடும்போது தமிழகம் வளர்ச்சியில் பின்தங்கிய கடைசி மாநிலமாக மாறிவிட்டதாக குற்றம் சாட்டினார். மேலும் கடந்த 50 ஆண்டு காலமாக திமுகவும் அதிமுகவும் மாறி மாறி ஆட்சி அமைத்து தமிழகத்தை இருண்ட தமிழகமாக மாற்றிவிட்டதாகவும் வாசன் பிரச்சாரம் மேற்கொண்டார்.
கடந்த 50 ஆண்டு காலம் அதிமுகவும் திமுகவும் மாறி மாறி ஆண்ட கட்சிகள் தான். ஆனால் இன்றைய தமிழகத்தினுடைய நிலை என்ன? இருண்ட தமிழகமாக செயல்படுகிறது. இந்தியாவில் உள்ள பல்வேறு மாநிலங்களை ஒப்பிட்டு பார்க்கும் போது தமிழகம் இன்றைக்கு பின்னடைவிலே இருக்கிறது. கடைசி வரிசையிலே இருக்கின்ற மாநிலமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. பெருந்தலைவர் காமராஜரது காலத்தை நினைத்து பாருங்கள். கல்வி புரட்சி, தொழில் புரட்சி, விவசாய புரட்சி, சுகாதார புரட்சி என்று தமிழகம் இந்தியாவினுடைய முதல் நிலை மாநிலமாக செயல்பட்டது என்பதை யாரும் மறுக்க முடியாது. அத்தகைய சிறந்த நிலை மீண்டும் தமிழகத்திற்கு ஏற்பட வேண்டும்.